ஓகே, இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் வந்து அந்த ரைட் சைடு ஹெட்செட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இந்த போர்ட்லேருந்து பேட்டரி போகிற ஒயர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஸ்பீக்கர் ஒயர் ஒயிட் கலருக்கு நேராக பிளாக் கலரும், ப்ளூ கலர் ஒயருக்கு நேராக ரெட் கலரும் கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ் மாற்றி கொடுத்துடக்கூடாது, போர்டே டேமேஜ் ஆயிரும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kingbabyraj. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலுக்கு உங்களோட முழு சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, போட் கம்பெனியோட airbuds வச்சிருக்கோம். அந்த airbuds நம்ம ஒரு 3 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லெஃப்ட் சைடு நல்லா ஒர்க் ஆகுது, ரைட் சைடு சுத்தமாக சவுண்டே வரல, ஒர்க் ஆகல. அதை என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சு நம்ம அதை சரி பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட்டு நம்ம மொபைலில் ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டு நம்மளோட ஏர்பட்ஸையும் அந்த ப்ளூடூத்தோட கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கையில் ஒரு மைக் வச்சிருக்கோம். இதை பாருங்க, நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ அந்த மைக்கை கொண்டுட்டு போயிட்டு லெஃப்ட் சைடு ஒர்க் ஆகிற ஸ்பீக்கரில் வைக்கிறேன் பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சுட்டு இருக்க பாதி ஒர்க் ஃபினிஷ் பண்ணிட்டோம், மீதி பாதி ஒர்க் இருக்கு. இப்போ என்ன செய்ய போறோம்னா, நம்ம செஞ்சு வச்சிருக்க கட்டிலோட ரெண்டு கால்லையும் இந்த சைடுல ஒரு காது மாதிரி வச்சு வெல்டு பண்ண போறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பட்டை.
லெஃப்ட் சைடு நல்லா ஸ்பீக்கர் ஒர்க் ஆனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ ரைட் சைடு நமக்கு கம்ப்ளைண்ட் வந்து அந்த ஹெட்செட் சைடு வைக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வால்யூமே வராது, அது ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்குது. இப்போ லெஃப்ட் சைடு வைக்கிறேன் பாருங்க திரும்பவும்.
கார்னர்ல நம்ம வந்து 3க்கு 1.5 பைப் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அந்த பைப்ல கரெக்டாக ஃபிட் ஆகணுங்கிறதுக்காக தான் நம்ம 3 இன்ச்சு பட்டையை நம்ம ரெடி.
இப்போ பார்த்தீங்கன்னாக்க நம்ம ப்ளூடூத்தை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கிற அந்த ஸ்பீக்கரில் இப்போ வைக்கிறேன் பாருங்கள். இப்போ ப்ளூடூத் ஆஃப் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக வீடியோ பாஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ப்ளே பண்ணிட்டு இந்த மொபைலில் கீழே வந்து ஸ்பீக்கர் இருக்குது. இப்போ ப்ளே பண்ணி வைக்கிறேன் பாருங்கள்.
4 பக்கம் வச்சு நம்ம வெல்டு பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெல்டு பண்ணி ரெடி பண்ண அந்த 3 இன்ச்சு அகலம் உள்ள பட்டையை கொண்டு வந்து நம்ம ஒரு காலில் 2 பக்கமும் இன்னொரு காலில் 2 பக்கமும் வச்சு வெல்டு பண்ணிக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம கட்டில் காலில் ஃபிட் பண்ண அந்த பட்டையில நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம ஹோல்ஸ் போட்டுருவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ப்ளூடூத் ஆன் பண்ணலாம்.
ஹோல்ஸ் போட்டால் தான் நம்ம கட்டிலோட அந்த மேல் பக்கத்தில் சேர்த்து நம்ம போல்ட் நட்டு போட்டு டைட்.
இப்போ நம்ம ஹெட்செட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம ப்ளூடூத் இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம airbuds நம்ம ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ திரும்ப ஒர்க் ஆகிற சைடு வைக்கிறேன் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கட்டிலோட லுக்கை பாருங்க, ஒரு ஹெவியான ஃபீல் வருது. இன்னும் நம்ம கட்டில ஃபிட் பண்ணவே இல்லை. ஃபிட் பண்ணுறதுக்காக தான் நம்ம மார்க் பண்ணுறதுக்காக அந்த பொசிஷனில் நிப்பாட்டிருக்கோம். நம்ம இந்த கட்டிலுக்கு யூஸ் பண்ணிருக்க பைப் வந்து
இப்போ திரும்பவும் நம்ம ரைட் சைடு ஒர்க் ஆகாத சைடு, அதாவது கம்ப்ளைண்ட் வந்த அந்த ஹெட்செட் சைடு அந்த ஸ்பீக்கரில் வைக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்குது, அது என்னான்ட்டு நம்ம அந்த கம்ப்ளைண்ட்டை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இப்போ லெஃப்ட் சைடு திரும்ப வைக்கிறேன் பாருங்க.
நம்ம சேனல்ல நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த
ஓகே, இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் வந்த இந்த ரைட் சைடு ஹெட்செட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெட்செட்டில் ஆர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதான் ரைட் சைடு ஹெட்செட்டு. இதை நம்ம பார்த்து கவனமாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இதான் கம்ப்ளைண்ட் வந்தது. இதான் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா க்ளூ இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மூடியை க்ளோஸ் பண்ணுறதுக்காக அங்கே கம்பெனிலேயே வச்சது இது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஸ்பீக்கரில் வர ஒயர் ரெண்டு ஒயருமே நல்லா தான் இருக்கு. சால்ட்ரிங்லாம் எதுவும் எடுக்கல. அங்கே பாருங்க, ஒயிட் கலர் ஒயர் ஒன்று, ப்ளூ கலர் ஒயர் ஒன்று, ரெண்டு ஒயர் வரும். ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்கு, எதுவும் லூஸ் கான்டாக்ட்லாம் இல்லை.
நெக்ஸ்ட் நம்மளோட ஹெட்செட்ல உள் பக்கமா பேட்டரி அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க. அதை எந்த டேமேஜ் இல்லாம ஒயர் எதையும் கட் பண்ணிடாம நம்ம பார்த்து கவனமா வெளியில எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா பேட்டரியை நம்ம கவனமா வெளியில எடுத்துட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உள் பக்கமா ஒரு போர்டு கொடுத்துருக்காங்க. அந்த போர்டுல ஸ்பீக்கரோட ஒயரும் அந்த பேட்டரியோட ஒயரும் கனெக்ட் ஆயிருக்கு. ஆனா எந்த சால்டரிங்கும் எதுவும் எடுக்கல, நல்லா தான் இருக்கு. எந்த லூஸ் கான்டாக்ட் எதுவும் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்மளோட ஹெட்செட்ல பேக் சைடு ஒரு மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அந்த மூடியை பொறுமையா நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தோம்னா சின்ன சின்னதா வாசர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எடுத்து பத்திரமா ஒரு சைடு வச்சுக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பேக் சைடு இருக்க கவரை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தோம்னாக்கா ஒரு பெரிய போர்டு இருக்கு. அந்த போர்டில் ரெண்டு பின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு பின்னுமே நம்ம ஹெட்செட்ல அடி பக்கமா ரெண்டு ஹோல்ஸ் இருக்கு, அதுல வந்து கனெக்ட் ஆகுது. இதை நம்ம சார்ஜிங் கேஸ்ல வைக்கும் போது இது வழியா தான் நம்ம ஹெட்செட்ல இருக்க அந்த பேட்டரிக்கு சார்ஜ் ஏறும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம ஹெட்செட்ல இருக்க ஸ்பீக்கரையும் பேட்டரியும் கழட்டி எடுக்கணும். அதுக்காக சால்டர் எடுத்துருக்கோம். இதை நம்ம பிளக் இன் பண்ணிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, சால்டர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்பீக்கரை மட்டும் நம்ம சால்டரிங் வச்சு வெளியில தனியா எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெட்செட் போர்டுல இருந்து ஸ்பீக்கருக்கு ரெண்டு ஒயர் வந்தது. அந்த ரெண்டு ஒயரையும் சால்டரிங் மிஷினை யூஸ் பண்ணி நம்ம ஸ்பீக்கரை மட்டும் தனியா எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெட் கலர் டாட்ல ப்ளூ கலர் ஒயரும் இந்த சைடு ஒயிட் கலர் ஒயரும் தான் வச்சு சால்டரிங் வச்சிருந்தாங்க. அதை நம்ம எடுத்துட்டோம், நல்லா ஞாபகம் வச்சுக்குவோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த பேட்டரியை சால்டரிங் வச்சு எடுக்க போறோம். அதுக்காக அந்த போர்டை நம்ம வெளில எடுத்து தான் எடுக்க முடியும். அந்த போர்டில் தான் அந்த பேட்டரியை சால்டரிங் வச்சிருக்காங்க. அந்த போர்டை எந்த டேமேஜும் பண்ணிடாம நம்ம பொறுமையா வெளில எடுத்துடலாம். எப்படியோ ஒரு வழியா டேமேஜ் பண்ணிடாம நம்ம ஹெட்செட்ல இருந்து அந்த போர்டை நம்ம தனியா எடுத்துக்கிட்டோம். இந்த போர்டுல இருந்து பேட்டரி போற ஒயர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஸ்பீக்கர் ஒயர் ஒயிட் கலருக்கு நேராக பிளாக் கலரும், ப்ளூ கலர் ஒயருக்கு நேராக ரெட் கலரும் கொடுத்துருக்காங்க. நம்ம பிளஸ் ஆர் மைனஸ் மாத்தி கொடுத்துடக்கூடாது, போர்டே டேமேஜ் ஆயிடும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம போர்டுல இருந்து நம்ம பேட்டரியை மட்டும் தனியா சால்டரிங் வச்சு கழட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்பீக்கரை தனியா கழட்டி எடுத்தோம். இப்போ பேட்டரியும் தனியா கழட்டி எடுத்துட்டோம். இந்த போர்டை நம்ம க்ளீன் பண்றதுக்காக தான் இந்த போர்டை நம்ம தனியா எடுத்திருக்கோம். இப்போ பெட்ரோல் ஒரு மூடியில வச்சிருக்கோம். அடுத்தது ஒரு பழைய பிரஷ் வச்சிருக்கோம். இது ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ணி நம்ம இந்த போர்டை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பிரஷ் எடுத்துட்டு நம்ம பெட்ரோல்ல லைட்டா நனைச்சிட்டு நம்ம இந்த போர்டை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த போர்டில் நம்ம ஒரு பக்கத்தை நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஆப்போசிட் சைடு திருப்பி இன்னொரு பக்கத்தையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டோட ரெண்டு பக்கமும் நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இந்த போர்டில் இருக்க பெட்ரோல்லாம் ஆவியாகிற வரைக்கும் நம்ம அப்படியே வச்சிடலாம்.
A few moments later.
Okay friends, first நம்ம அந்த பேட்டரியை அந்த போர்டில் ரெண்டு ஒயரையும் நம்ம சால்டரிங் வச்சுக்கலாம். கரெக்டாக ஒயரை பார்த்து சால்டரிங் வைக்கணும். ரெட் கலர் எந்த இடத்துல இருந்ததோ அதே இடத்துல ரெட் கலரையும், பிளாக் கலர் எந்த இடத்துல இருந்ததோ அதே இடத்துல பிளாக் கலரையும் நம்ம வச்சு சால்டரிங் வச்சுக்கிட்டோம். அடுத்ததான் நம்ம ஹெட்செட்ல இருந்த ஸ்பீக்கரையும் நம்ம வச்சு சால்டரிங் பண்ணோம். அதுக்காக அந்த ரெண்டு ஒயரையும் நம்ம உள் பக்கமாக விட்டு கரெக்டாக எடுத்துக்கலாம். நம்ம அந்த ஸ்பீக்கரை சால்டரிங் வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த போர்டை இருந்த இடத்துலயே கரெக்டாக எந்த டேமேஜும் பண்ணிடாம நம்ம கரெக்டாக வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த போர்டை எந்த டேமேஜும் பண்ணிடாம இருந்த இடத்துலயே கரெக்டாக வச்சு ஃபிட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம சால்டர் மிஷினை யூஸ் பண்ணி நம்ம அந்த ஸ்பீக்கரில் அந்த ரெண்டு ஒயரையும் கனெக்ட் பண்ண போகிறோம். அந்த ரெட் கலர் டாட் இருக்க இடத்துல ப்ளூ கலர் ஒயரையும் அதுக்கு ஆப்போசிட் சைடு ஒயிட் கலர் ஒயரையும் தான் நம்ம கழட்டி எடுத்தோம். அதே இடத்துல கரெக்டாக நம்ம வச்சு சால்டரிங் பண்ணிக்கலாம். ஓகே, ப்ளூ கலர் ஒயரை நம்ம சால்டரிங் வச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் ஒயிட் கலர் ஒயர் இருக்கு, அதையும் இப்போ சால்டரிங் வச்சிடலாம். நெக்ஸ்ட் அந்த பேட்டரியை அந்த மேக்னெட் பக்கத்தில் சைடில் வச்சு தான் ஃபிட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரியே நம்மளும் வச்சு ஃபிட் பண்ணிட்டு அந்த மூடியை எந்த டைரக்ஷன் இருந்ததோ அதே டைரக்ஷனில் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்மளோட ஹெட்செட்டில் பேக் சைடு பிளாஸ்டிக் கவர் வச்சு க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணும்போது ரப்பர் வாசர்லாம் வந்தது. அதெல்லாம் நம்ம இருந்த இடத்துலயே வச்சு கரெக்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம் அந்த பிளாஸ்டிக் கவரை. நெக்ஸ்ட் நம்ம அந்த ஏர் கவரையும் நம்ம ஹெட்செட்டில் வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கம்ப்ளைண்ட் ஆன அந்த ஹெட்செட்டை நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இருந்த போர்டை மட்டும் நம்ம பெட்ரோல் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி திரும்பவும் இருந்த மாதிரியே ஃபிட் பண்ணி இப்போ வச்சிருக்கோம். இப்போ சார்ஜிங் கேஸில் வச்சிருக்கோம். கொஞ்சம் நேரம் சார்ஜ் ஏறட்டும். திரும்பவும் நம்ம ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
2 hours later.
Okay friends, நம்மளோட ஹெட்செட்டு நல்லா ஃபுல்லாக சார்ஜ் ஏறிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நல்லா ஒர்க் ஆகிற கண்டிஷனில் இருக்கிறது. இது வந்து லைட் எரியுது பாருங்க, பிளிங்க் ஆகுது பாருங்க. இது நல்லா சார்ஜ் ஏறிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாம நமக்கு என்ன கம்ப்ளைண்ட்னே தெரியாமல் இருந்த அந்த ரைட் சைடு ஹெட்செட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சார்ஜ் ஏறி இருக்கு. ஒயரிங்லாம் கரெக்டாக தான் நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இதை ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
நம்மளோட ஏர்பட்ஸை நம்ம மொபைலில் இருக்க ப்ளூடூத்தோட கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நல்லா ஒர்க் ஆகிற கண்டிஷனில் இருக்க ஸ்பீக்கர், ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கம்ப்ளைண்ட் வந்த ஸ்பீக்கர். இதை நம்ம போர்டை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் செக் பண்ணது மாதிரியே நம்ம சேனலில் இருக்கிற ஒரு வீடியோவே நான் ப்ளே பண்ணிக்கிறேன். வேற வீடியோ நம்ம ப்ளே பண்ணோம்னா நமக்கு காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். நம்ம ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு கம்ப்ளைண்ட் இல்லாத ஸ்பீக்கர் சைடு வைக்கிறேன் பாருங்க.
பின்னாடி பக்கம் இருக்கு, பின்னாடி கொஞ்சம் இடம் இருந்தது, அதை அந்த செட்டையும் நான் தான் செஞ்சேன். இந்த செட்டு செஞ்சதை போக மீதி ஸ்கொயர் பைப் இருக்கு, அதை வச்சு நம்ம கட்டு செய்யலாம்னு பிளான் பண்ணிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கட்டில் செய்யறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
நெக்ஸ்ட் நமக்கு கம்ப்ளைண்ட் வந்த அந்த ஸ்பீக்கர் சைடு வைக்கிறேன் பாருங்க, ரைட் சைடு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா எந்த வால்யூமும் வரல, அதாவது ஒர்க் ஆகலை, பழைய மாதிரியே தான் இருக்குது. நம்ம என்னதான் போர்டை க்ளீன் பண்ணி போட்டாலும் கம்ப்ளைண்ட் வந்து போர்டில் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் நான் பக்கத்தில் வச்சு கேட்டு பார்க்குறேன், ஏதாவது வால்யூம் வருதானே. லைட்டாக சுத்தமாக வால்யூம் வரல. இப்போ லெஃப்ட் சைடு வைக்கிறேன் பாருங்க, வால்யூம் வரும்.
சைடு 2 அடி, அந்த சைடு 2 அடி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அதோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னாக்க 4 அடி கொடுத்துருக்கோம். மொத்தம் 8 அடி பைப். அது 8 அடிக்கு ஒரே லென்த்தாக இருந்த 2 பைப்பையும் நம்ம துண்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா இதில் இருக்க ஸ்பீக்கரை நம்ம சால்டரிங் வச்சு எடுத்துட்டு நம்ம வேற பழைய ஹெட்செட் ஏதாவது இருந்ததுன்னா அதில் இருக்க ஸ்பீக்கரை நம்ம சால்டரிங் வச்சு எடுத்து இதில் ஃபிட் பண்ணி நம்ம வந்து இதில் வால்யூம் வருதா என்னன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு ஓல்டு மாடலில் ஒரு ஹெட்செட் கிடைச்சிருக்கு. பின் டைப்பில் இன்செர்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஹெட்செட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க் ஆகலை, ஒர்க் ஆகாம தான் ஓரமாக இருந்தது. இந்த ஹெட்செட்டை நம்ம வந்து கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் நம்ம ரிலேட்டிவ் வீட்லேருந்து. இதில் இருக்க ஸ்பீக்கர் ஒர்க் ஆகாத கண்டிஷனில் இருக்கா என்னன்னு தெரியல நமக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஓப்பன் பண்ணி சால்டரிங் வச்சு எடுத்து நம்மளோட ஹெட்செட்டில் அதை ஃபிட் பண்ணி நம்ம ஒர்க் ஆகுதா என்னன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கிட்டு வந்த ஹெட்செட்ல இருந்து ஒரே ஒரு ஸ்பீக்கர் மட்டும் நம்ம சார்ஜிங் வச்சு தனியாக எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம அந்த ஹெட்செட்டை ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்மளோட ஹெட்செட்டை எடுத்து அதில் இருக்க ஸ்பீக்கர்ல 2 ஒயர் இருக்கு. அந்த 2 ஒயரையும் நம்ம சார்ஜிங் வச்சு தனியாக ஸ்பீக்கரை மட்டும் எடுத்துருவோம். அடுத்ததான் நம்மளோட ஹெட்செட்ல ஸ்பீக்கர் ஒயர் 2 இருக்கு. அந்த 2 ஒயரையும் நம்ம ரிலேட்டிவ் வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்த ஹெட்செட்ல இருந்து கலெக்ட்னா இந்த ஸ்பீக்கர்ல அந்த 2 ஒயரையும் வச்சு நல்லா சார்ஜிங் வச்சுக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் சேஞ்ச் பண்ணிட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹெட்செட்ல இருந்த ஸ்பீக்கர், இதை நம்ம ஓரமா வச்சிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிலேட்டிவ் வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்த ஒயர் டைப் ஹெட்செட். இந்த ஹெட்செட்ல இருந்த ஸ்பீக்கரை எடுத்து நம்ம ப்ளூடூத் ஹெட்செட்ல சேஞ்ச் பண்ணிருக்கோம். இப்போ இதுல வால்யூம் வருதான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மொபைல்ல ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டு நம்ம ஏர்பட்ஸோட நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். நம்மளோட ஏர்பட்ஸ் நம்ம மொபைல்ல இருக்க ப்ளூடூத்தோட கனெக்ட் ஆயிடுச்சு. நம்மளோட மைக்கையும் நான் ஆன்ல வச்சுட்டேன் பாருங்க, உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன்ல இருந்த அந்த லெஃப்ட் சைடு ஸ்பீக்கர்ல நான் வைக்கிறேன் மைக்கை.
அப்படி வெல்டு பண்ணும்போது நம்ம அந்த ஹோலையும் சேர்த்து க்ளோஸ் பண்ற மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் நம்ம நாலு பக்கமும் கட்ட பாக்ஸ்
நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம ரைட் சைடு ஸ்பீக்கர் சேஞ்ச் பண்ண அந்த ஹெட்செட்ல நான் இப்போ மைக்கை வைக்கிறேன் பாருங்க. ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
காலுக்கும் அதுக்கு வர சப்போர்ட் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருக்க ஸ்கொயர் பைப் வந்து பார்த்தீங்கன்னா 2.5க்கு 1.5 தான். இந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்க இந்த ரெண்டு பீஸுமே வந்து
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ப்ளூடூத்தில் ரைட் சைடு ஸ்பீக்கர் தான் ப்ராப்ளம் ஆயிருந்திருக்கு.
அதுல காலுக்கு கீழே இருந்து ஹைட் வந்து 2 அடி இந்த சைடு பார்த்துட்டு லைட்டா வெல்டு பண்ணிட்டோம்.
அதனால தான் அந்த ரைட் சைடு நமக்கு ஹெட்செட் ஒர்க் ஆகல.
இந்த செட்டு போட்டது போக மிச்சம் இந்த பைப் வச்சு தான் நம்ம இப்போ கட்டில் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கட்டில் செய்யறதுக்கு தேவையான பைப்பு பாதி அளவு தான் நம்மள்ட்ட இருக்கு, மீதி பாதி பைப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி. இதே மாதிரி 4 பீஸ் நம்ம செஞ்சிருக்கோம். இது வந்து 1.5 இன்ச்சு பட்டை 2 பட்டையை வைக்கிறப்ப 3 இன்ச்சு நமக்கு அகலம் கிடைக்கும். அந்த மேல் பக்கம் சுத்தி கார்னர்ல நம்ம வந்து 3க்கு 1.5 பைப்பு தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அந்த பைப்ல கரெக்டா ஃபிட் ஆகணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ நம்ம வெல்டு பண்ண அந்த 4 பீஸையும் நம்ம ஃபுல்லாக கிரைண்டிங் பண்ணிட்டு நம்ம அந்த 2 கால்லையும் சைடில் 4 பக்கம் வச்சு நம்ம வெல்டு பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெல்டு பண்ணி ரெடி பண்ண அந்த 3 இன்ச்சு அகலம் உள்ள பட்டையை கொண்டு வந்து நம்ம ஒரு காலில் 2 பக்கம் இன்னொரு கால்.
இப்போ அந்த ஒயர் ஹெட்செட்லேருந்து கழட்டின அந்த ஸ்பீக்கரோட அப்படியே வச்சு நம்ம அந்த மூடியை நம்ம க்ளோஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கு. ஆனால் நம்ம ப்ளூடூத்தில் இருக்க ஸ்பீக்கர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா வேற ஏதாவது ப்ளூடூத் நமக்கு ஏதாவது கிடைச்சதுன்னா நம்ம அதுலேருந்து ஸ்பீக்கர் எடுத்து இதில் கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Kingbabyraj சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் நம்ம இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.